ஹலோ எவ்ரி ஒன், நம்ம இந்த வீடியோவில் unit 6 Tamil Nadu history and culture social political movement பற்றி பார்க்க போகிறோம். இந்த previous year question, இந்த டாப்பிக்லேருந்து 20 கொஷின் கேட்குறதா சிலபஸில் இருக்குது. ஸோ previous year question என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின், கரிகாலனுக்கு திருப்பு முனையாக இருந்த போர் வெண்ணி. நெக்ஸ்ட், பல்லவர்களின் ஆந்திரர் தோற்றம் பற்றி டேஸால் கூறப்பட்டது. யார் சொல்லியிருக்காங்கன்னா KA Neelakanta Sastri. அடுத்து ஈவேரா ராமசாமி சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம் செங்கல்பட்டு. அடுத்து படியரிசி திட்டம் யார் காலத்தில் கொண்டு வரப்பட்டது? CN Annadurai. நீதி கட்சியை உருவாக்கியவர் TM Nair. Next, Marudhu சகோதரர்கள் பிரகடனம் எந்த சுவரில் ஒட்டப்பட்டது? திருச்சி கோட்டை. திருப்புறம்பியம் போரில் நேரடியாக பங்கு கொண்ட சோழ மன்னர் ஆதித்ய சோழன். அடுத்து சங்க காலத்தில் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் இறந்தவுடன் அவனுடைய மனைவி கோப்பெருந்தேவி உடனடியாக இறந்த சம்பவத்தை டேஸ் என அழைத்தனர். அறக்கற்பு. இந்தியர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் வியாபார தொடர்பு இருந்தது என்று உறுதி கூறிய அரிக்கமேட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட நாணயங்கள் டேஸ் காலத்தில் வெளியிடப்பட்டன. அகஸ்டஸ். திராவிட மகாசன சபையை நிறுவியவர் யார்? அயோத்திதாச பண்டிதர். வள்ளலார் என பலராலும் அறியப்பட்டவர் ராமலிங்க அடிகள். அடுத்து கீழ்கண்ட இணைகளில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், சரி. அடுத்து பதிற்று 10 8 சேர மன்னர்களின் குறித்து பேசுகிறது, இதுவும் சரி. மதுரை காஞ்சி முதுகுடுமி பெருவழுதி பற்றி குறிப்பிடுகிறது, இதுவும் சரி. திருவஞ்சிக்களம் கரிகாலன் சோழனை பற்றி கூறுகிறது, இதுதான் தவறு. தமிழக அரசால் சிறப்பாக செயல்படும் நூலகர்களை பெருமைப்படுத்துவதற்காக எந்த விருது வழங்கப்படுகிறது? Doctor S.R. Ranganathan. தீங்கு செய்பவரை தண்டிப்பதற்கு உரிய வழியாக வள்ளுவர் எதனை சுட்டுகிறார்? அவருக்கு நன்மை செய்தல்.
சொல்லுக்கும் பொருளுக்கும் தொடர்பில்லாதவரின் நட்பை எவ்வாறு சுட்டுகிறார்? கனவிலும் துன்பம் தரும். புண் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகின்றார்? புலால், மீட். சரிங்களா? அடுத்து அறம் பெருகும் வழி என திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்? இனிய சொற்களை கூறுதல். அடுத்து உடலில் கலந்துள்ள பஞ்சபூதங்களும் யாரை பார்த்து சிரிக்கும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? வஞ்ச மனத்தான். சங்ககாலம் என்பது டேஸ் உலோக காலத்தோடு தொடர்புடையது. இரும்பு. சரிங்களா? வள்ளலாரின் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் எப்போது நிறுவப்பட்டது? 1865. அடுத்து 1891இல் சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர் ஜி. சுப்பிரமணியம். தமிழக மக்கள் 6ஆம் நூற்றிலிருந்தே எழுத்தறிவு பெற்றிருந்தனர் என்பதை கூறும் தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகள் எந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன? கீழடி. முக்கிய நகர்ப்புற ஒருங்கிணைப்பு உள்ள மாவட்டங்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி. மற்றெல்லாம் பாருங்கள், திண்டுக்கல் பெரியகுளம் வராது, சேலம் செங்கல்பட்டு இல்லை, காஞ்சிபுரம் காரைக்குடி புதுக்கோட்டை இல்லை. முக்கிய நகர்ப்புற ஒருங்கிணைப்பு உள்ள மாவட்டங்கள் கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி. நீதி நெறியுடன் மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளரை வள்ளுவர் எவ்வாறு அழைக்கிறார்? மக்கட்கு இறை, கிங்டஸ் காட். சரிங்களா? ஒருவரின் நகைக்கும் உவகைக்கும் பகையாக இருப்பது எது என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். எதை சொல்கிறாங்கன்னா சினம். பிறனில் விழைவானிடத்து எவை நான்கு நீங்காது நிற்கும்? பிறனை விழைவானிடத்து எவை நான்கு நீங்காது நிற்கும் அப்படின்னா பகை, பாவம், அச்சம், பழி. பிறரால் விரும்பப்படாதவன் செல்வத்தை திருவள்ளுவர் எதற்கு ஒப்பாக கூறுகின்றார்? ஊர் நடுவில் நச்சுமரம் பழுத்தது போன்று. எந்த காலகட்டத்தில் 4 கைகளுடன் கூடிய நடராஜரின் வெண்கல சின்னங்கள் வார்க்கப்பட்டன? சோழர் பீரியட், சோழா. சரிங்களா? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை பொறுத்தவரை பின்வரும் கூற்றுகளில் எது உண்மையானது? பார்க்கலாம். இந்தியாவில் மருத்துவம் பெற்ற முதல் பெண் ஆவார். தவறு. பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். சரி. மகாராஜா கல்லூரியில் சேர்ந்த முதல் பெண் மாணவி. சரி. சட்டசபையின் முதல் பெண் தலைவர். சரி. இப்போ ஆன்சர் பாம்பே. 2, 3, 4.
ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஆரம்பகால எதிர்ப்பின் போது திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டவர் மருது சகோதரர்கள். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. சுவாமி சகஜானந்தா நந்தனார் கல்விக் கழகம், எம்ஜி ராஜா அப்ரஸ்டு ஹிந்துஸ். சரிங்களா? பண்டிட் அயோத்திதாசர் தமிழன், வீரேசலிங்கம் விதவை இல்லம். அவங்களும் அதோட தொடர்பான பற்றி கேட்டிருக்காங்க. சுவாமி சகஜானந்தா வந்து நந்தனார் கல்விக் கழகம், எம்ஜி ராஜா அப்ரஸ்டு ஹிந்துஸ், பண்டிட் அயோத்திதாசர் அவருடைய இதழ் தமிழன், வீரேசலிங்கம் விதவை இல்லம். அடுத்து குறிஞ்சி பார்த்திங்கன்னா திணை கடவுள் பொறுத்த சொல்லி கேட்டிருக்காங்க. குறிஞ்சி முருகன், முல்லை திருமால், மருதம் முருகன், பாலை காளி. அடுத்து காந்தியடிகள் சபர்மதி என்னும் இடத்தில் ஒரு ஆசிரமம் உருவாக்கினார். அதேபோல் ராஜாஜி தமிழகத்தில் ஒரு ஆசிரமம் உருவாக்கினார். அது எங்கே உருவாக்கினார்னா திருச்செங்கோடு. அடுத்து பின் வருவனவற்றுள் ராமலிங்க அடிகள் பற்றிய உண்மையான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. ராமலிங்க அடிகள் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை 1865 ஆரம்பித்தார். சரிங்களா? சரி. அடுத்து ராமலிங்க அடிகள் ஜாதிய முறைக்கு எதிரானவர். சரி. ராமலிங்க அடிகள் 1867 சத்திய தர்மசாலையை நிறுவினார். சரி. இப்போ ஆன்சர் மூணுமே சரி, சி. உங்களுக்கான ஒரு கொஷின், தமிழின் முதல் கள ஆய்வு நூல் எது? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், பொருந்தா இணையை கண்டறிக. பிரதாப முதலியார் சரித்திரம் வேதநாயகம் பிள்ளை. சரி. சுகுண சுந்தரி நடேச சாஸ்திரி இவர் எழுதலை. கமலாம்மாள் சரித்திரம் ராஜம் ஐயர். சரி. பத்மாவதி சரித்திரம் மாதவையா. இப்போ பொருந்தாத இணை பி. ஈரோட்டில் 1921ஆம் ஆண்டு ஈவேரா தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை மறியல் போராட்டம் நடத்தினார். அப்போது இரண்டு பெண்கள் அவருடன் சேர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவ்விரு பெண்கள்தான் கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக முதன் முதலில் கைது செய்யப்பட்டவர்கள். உங்களுக்கு யாருன்னு கேட்டிருக்காங்க. நாகம்மையார், கண்ணம்மாள்.
சரியாக பொருத்தப்பட்ட ஜோடிகளை தேர்ந்தெடுக்கவும். நிழல் தாங்கல் வைகுண்டசாமி கரெக்டு. இந்து முற்போக்கு முன்னேற்ற சங்கம் ராஜாராம் மோகன் ராய் தப்பு. சமரச சன்மார்க்க சங்கம் வள்ளலார் சரி. சுயமரியாதை அறம் வேதநாயகம் பிள்ளை இது தவறு. இப்போ answer 1 3, answer A, option A. அடுத்து கீழ்காணும் பொருளுக்குரிய திருக்குறளை தேர்வு செய்க. சிறிய காரியங்களிலே முயன்று வெற்றி பெறுவதை விட பெரிய காரியங்களிலே முயன்று தோல்வி அடைவது சிறப்பு. அப்போ இதுக்கு என்ன குறள் மேட்ச் ஆகும்னா, காண முயலெளித அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. Answer A. உங்களுக்கான அடுத்த கொஷின், ஐங்குறுநூற்றில் முல்லைத்திணை பாடிய புலவர். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.